அறன் அறிந்து ஆன்று அமைந்த சொல்லான் எஞ்ஞான்றும் திறன் அறிந்தான் தேர்ச்சித் துணை. இதன் பொருள், அறத்தை அறிந்தவனாய், அறிவு நிறைந்து அமைந்த சொல்லை உடையவனாய், எக்காலத்திலும் செயல் செய்யும் திறன் அறிந்தவனாய் உள்ளவன் ஆராய்ந்து கூறும் துணையாவான். இதை சுக்கிர நீதி எவ்வாறு செப்புகிறது?
नीचहीनो दीर्घदर्शी वृद्धसेवी सुनीतियुक् गुणिजुष्टस्तु यो राजा सज्ञेयो देवतांशकः।
இதன் பொருள், நீதிநூல் அறிந்து தேர்ந்தவனும் அறவழியில் நின்று ஒழுகுவதிலும் உயர்ந்தவன் அமைச்சன் ஆவான்.